ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படிக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. என்மேல் தங்கும்படிக்கு, என்னுடைய வாழ்க்கையில சுதந்திரமாய் கொள்ளும்படிக்கு, அந்த வார்த்தை என் வாழ்க்கையில செயல்படும்படிக்கு அங்கே சொல்லுகிறான், என் பலவீனத்திலே நான் என் அதை மேன்மை பாரு, என் பலவீனத்தை குறித்து, என் துன்பத்தின் நாட்களை குறித்து நான் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இங்கே இந்த வார்த்தை அவனிடத்திலே வருதுன்னு சொன்னா, அவன் துன்பத்தின் நாட்களை, அவன் கஷ்டத்தின் நாட்களை நினைவு கூர்ந்திருக்கிறான். அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் வந்த துன்பத்தை குறித்து அவன் வேதனைப்பட்டிருக்கிறான், அவன் கலக்கப்பட்டிருக்கிறான். அப்ப தேவனுடைய பிள்ளையே, நீ கலக்கப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவருடைய வார்த்தை கிடைத்த போதிலும், ஆண்டவருடைய பொக்கிஷமான அன்பு உனக்கு கண்களை கண்ட போதிலும், நீ பெற்றுக்கொண்ட போதிலும், உன் இருதயம் யாவும் அந்த பலவீனமான சூழ்நிலை, அந்த கடினமான நாட்கள், அந்த அந்த கடினமான பாதையை மறுபடியும் நினைவு கூர்ந்ததுன்னு சொன்னா, உனக்கு ஆண்டவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த காரியம் என்னை விட்டு மாறும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன் என்று பார்க்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை தரம் வேண்டிக் கொண்டான்? மூன்று தரம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எத்தனை தரம் வேண்டுகிறோம்? எத்தனை தரம் வேண்டுகிறோம்? அதுக்கு எண்ணமே இல்லை. அல்லேலூயா. பாரங்கள் மாறும்படிக்கு, கஷ்டங்கள் மாறும்படிக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி மூன்று தரம் கேட்ட அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், பலவீன நேரத்திலே அது உன்னை சூழ்ந்து கொள்ளும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பதான் அவனுக்கு புரியுது, கர்த்தருடைய கிருபை மட்டும் எனக்கு போதும், நான் இனி இதை குறித்து கேட்க மாட்டேன், என் அதனூட வருகிற பலவீனத்தை மட்டும் நான் மேன்மை பாராட்டுவேன். அல்லேலூயா. அது எதுக்காக மேன்மை பாராட்டுவானா? அந்த கிருபை உங்க வாழ்க்கையில, அவனுடைய வாழ்க்கையில சூழ்ந்து கொள்ளும்படிக்கு.